பண்டைய தமிழ்நாட்டில் சோழர்களின் ஆட்சியில் மிகச்சிறந்த மன்னனாக விளங்கியவர் கரிகால சோழன். இவர் சிறுவயதில் இருந்தபோதே புத்திசாலித்தனமும் தைரியமும் மிக்கவர். ஒரு நாள் தீ விபத்தால் கரிகாலனின் கால் முறிந்தது. அதற்காகவே அவர் கரிகாலன் என அழைக்கப்பட்டார். ஆனால் அந்த காயமே அவரை பலவீனமாக்கவில்லை. அதே காயம் அவரை ஒரு வீரனாகவும் கடினமான போராளியாகவும் மாற்றியது. அரசனான கரிகால சோழன் நாட்டை வலுப்படுத்தும் பெரிய கனவுடன் ஆட்சி செய்தார். அவரது மிகப்பெரிய சாதனை காவிரி கரை கட்டும் வேலை. காவிரி ஆற்று நீர் வேகமாக ஓடி விவசாயத்தை பாதிப்பதை தடுத்தார். இது தமிழ்நாட்டின் முதன்மையான நீர்ப்பாசன செயல். அதே நேரத்தில் வடக்கு நாட்டின் 11 மன்னர்களையும் வென்று போரில் ஒருபோதும் பின்வாங்காத தமிழரின் பெருமையை உலகிற்கு காட்டினார். புகழ்பெற்ற பொற்கோட்டை, கோவில்கள், அரண்மனைகள் நிறைந்த நகரம் அவரது காலத்தில் கட்டப்பட்டதாக சங்க இலக்கியங்கள் சொல்கின்றன.